Hi hello welcome to J T K kitchen. இன்றைக்கி கோதுமை மாவு டம்ளர் மட்டும் இருந்தால் வீட்லேயே ரொம்ப சூப்பராக இந்த கேக் செஞ்சு பாருங்கள். இது டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு முக்கால் கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டு முக்கால் கப் அளவு சுகருக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் கொடுக்குற கோதுமையை அரைச்சி அதுதான் எடுத்திருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க சுகர் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துருக்கேன், ஆப்ப சோடா. எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு கூட சேர்க்க தேவையில்லை. ஒரு கப் அளவு நான் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பால் எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் கேக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நான் ஒரு மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, எல்லா இடம் படுற மாதிரி. கொஞ்சமாக கோதுமை மாவும் போட்டு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் செய்கிறப்போ நல்லா ஒட்டாமல் ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி மாவு நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. எல்லா டம்ளர்லேயுமே ஒரு அரை டம்ளர் மட்டும் மாவு ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் வெந்து வர்றப்போ கரெக்டாக இருக்கும். ஒரு அரை அரை டம்ளர் ஊற்றி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு குக்கரில் ஸ்டாண்ட் இருந்தால் ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. நான் ஸ்டாண்டு இல்லாதனால ஒரு பிளேட் அந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு ஊற்றி வச்சுருக்க எல்லா டம்ளரையும் இந்த மாதிரி நல்லா அடுக்கி எடுத்துக்கோங்க. குக்கரில் கேஸ்கட் விசில் எதுவும் போடாமல் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வெந்துட்டான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி நல்லா இப்படி குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா குக் ஆகிட்டுன்னு அர்த்தம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களுமே உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.